சித்தர்களுக்கும் பித்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு தெரியாமல், ஆன்மீகத்தினுடைய அடித்தளம் தெரியாமல், நான் என்னமோ தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக அங்கே போய் கேட்டதாகவும், மூக்குப்பொடி சாமியார்கிட்ட போய் நான் வேண்டி தான் ஜெயிச்சதா நம்புறேன். அதாவது அம்மா அவர்கள் ஒரு இந்துங்கிறதுல பெருமைப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சட்டமன்றத்தில் நான் ஒரு பிராமண பெண்மணிங்கிறதுல அவர் பெருமைப்பட்டிருக்காங்க. அவர் இந்து மதத்திற்கு செய்தது, இந்து கோயில்களுக்கு செய்தது. திருவண்ணாமலை முப்பது ஆண்டுகளாக அடிக்கடி செல்பவன். அங்கே அன்னைக்கு நான் யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமத்திற்கு, விசிறி சாமியார் ஆசிரமத்துக்கு போனப்போ அங்கே எல்லாரும் ஒரு பதினைந்து ஆண்டுகளாக தொப்பி அம்மாள்னு சொல்லி அந்த அம்மாவை எல்லாரும் அங்கே ஒரு சித்தராக வணங்குறாங்க. அந்த அம்மாவை நான் அங்கே பார்த்தேன். நான் போய் அவங்களுக்கு காத்திருக்கலாம் இல்லை. நான் போய் விசிறி சாமியார் ஆசிரமத்துக்கு போய் போகிறதுக்கு உள்ளார போகிறப்ப அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. கையில் ஜபமாலை வச்சுட்டு ஜபமாலை வச்சு ஜபம் பண்ணிட்டு நிற்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்து நான் கும்பிட்டேன். உடனே அவங்கள ஒரு மனநோயாளி, அவங்க இவங்க, அதை பேசுகிறவங்களுக்கு சித்தர்களுக்கும் பித்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு தெரியாமல், ஆன்மீகத்தினுடைய அடித்தளம் தெரியாமல், நான் என்னமோ தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக அங்கே போய் கேட்டதாகவும், மூக்குப்பொடி சாமியார்கிட்ட போய் நான் வேண்டி தான் ஜெயிச்சதா நம்புறதாகவும். அதாவது தேர்தல் மற்றபடி பொருளீட்டல் இதெல்லாம் தாண்டியது ஆன்மீகம். ஆன்மீகம் நமது ஈடுபாடு என்பது இந்த லௌகீக வாழ்க்கைக்கானது அல்ல என்பது தயவு செய்து அந்த அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இதெல்லாம் மீறியது. இன்றைக்கு கூட நான் விஐடி சான்சலர் பெரியவர் ஜீவியை பார்த்துட்டு நாராயணி அம்மாவை பார்க்க போகிறேன். இது என்ன, இதுக்கு தேர்தலுக்கு என்ன இருக்குது? நான் எப்போ வந்தாலும் போவாங்க தெரியும் உங்களுக்கு. இதை கூட புரியாமல் சிலர்கள் வந்து நம்மளை தாக்குவது தான் அவங்களுக்கு பெருமையாக நினச்சிட்டு பண்ணுறாங்க. இது போன்ற அரசியல் தமிழ்நாட்டில் ரொம்ப மலிவான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் வந்து அவர் பாட்டில் அங்கே விவேகானந்தர் ராக்கில் வந்து தியானம் பண்ணுறதுனால என்ன பாதிப்பு வரப்போகுது? நல்ல விஷயம் தானே அது. நான் கூட்டணிக்காக சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன்.
இது ஒரு புறம்.
பாஜக கூட்டணியில் தானே இருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். அப்போல்லாம் அவங்க மதவெறி பிடிச்சவங்க இல்லை. இவங்க வெளியில் வந்ததும் அவங்களுக்கு மதம் பிடிச்சிட்டு. இப்போ அவர் Annamalai கிளியராக விளக்கம் கொடுத்துருக்கார். ஆம், இந்துத்துவானா என்ன? இந்துத்துவாங்கிறது இந்து ஒரு வாழ்வியல் முறை கிளியராக சொல்லியிருக்காரு. நான் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதாகவோ இருப்பதற்காக அவருடைய நண்பர் என்பதற்காக சொல்லவில்லை. சுப்ரீம் கோர்ட்லேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே இந்த கேள்வி வந்து இந்துத்துவான்னா என்னன்னு டெஃபினேஷன் கேன்றப்ப அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு நீதிமன்றமே வந்து இந்துத்துவாங்கிறது ஒரு வாழ்வியல் முறை. இன்னொன்று இந்துத்துவாங்கிறது எல்லா ஒரு வாழ்வியல் முறையில் எல்லா மதங்களையும் அர அரவணைத்து செல்வது தான் இந்து மதத்தின் அடிநாதம்.
Jayalalitha வை நீங்க
நான் திருவண்ணாமலையில் கிளியராக சொன்னேன். அவர் சொன்னதில் எந்த தவறும் இல்லை. அம்மா அவர்கள் ஒரு இந்துங்கிறதுல பெருமைப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சட்டமன்றத்தில் நான் ஒரு பிராமண பெண்மணிங்கிறதுல அவங்க பெருமைப்பட்டிருக்காங்க. அவர் இந்து மதத்திற்கு செய்தது, இந்து கோயில்களுக்கு செய்தது, அவர் கரசேவைக்கு ஆதரவாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் காமன் சிவில் கோடு வேணும்னு சொன்னது.
அனைவருக்கும்
அது இந்தியானா ஒரு நாடு, அதில் வந்து மதத்தை தாண்டி ஒரு நாட்டிற்கு ஒரே சட்டம் வேணும்னு கேட்கறது தப்பில்லை. இது வந்து அம்பேத்கரே முயற்சி செய்தது தானே. அதுமாதிரி காஷ்மீரில் வந்து அதுக்கொண்டு என்ன தனி ஒரு இங்கே எனக்கு காஷ்மீரில் போய் நம்ம சொத்து வாங்க முடியாது. இப்போ நானே ஒரு க கன் லைசன்ஸ் வச்சுருக்கேன்னா இந்தியாவில் எல்லா ஸ்டேட்டுக்கும் உண்டு. ஆனால் கே எக்ஸப்ட் கே காஷ்மீர் அப்படின்னு வரும், ஜம்மு காஷ்மீர்னு வரும். அது வந்து ஒரு இது என்ன, நம்ம நாட்டில் இருக்கிற காஷ்மீருக்கு நம்ம நம்மளுக்கு தடை, நாங்கள் போய் நீங்கள் ஒரு சொட்டு ஒரு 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 சென்ட் நிலம் கூட வாங்க முடியாதுலாம் மாற்றணுங்கிறத எண்பத்தி நாலுலேயே அம்மா புரட்சி தலைவர் சார்பாக அவர்கள் கட்சியின் ராஜ்யசபா மெம்பராக கொள்கை பரப்புச்சாராக பேசியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து இந்த மதம் அந்த மதம்னு இல்லை, எல்லா மதத்துக்கும் பொதுவானவர். அவருடைய பார்வையில் அவர் இந்துத்துவ தலைவராக அவர் பார்க்குறாரு. அதில் என்ன தவறு? அம்மா ஒரு மாபெரும் தலைவர்னு அவர் சொல்கிறத இவர்களுக்கு ஏதோ எங்கேயோ இவர்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்கன்னு தான் நான் பார்ப்பேன். தவிர ஜெயக்குமார் பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்காது. இதே ஜெயக்குமார் எப்படி வேணாலும் பெல்ட் அடிப்பார் காலத்தில்.